எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாசம் வந்துட்டாலே பெருமாள் பக்தர்களுக்கு ஒரு தனி உற்சாகம் பிறந்துடும் இல்லையா? நம்மளால திருப்பதி மலை ஏறி போக முடியலனாலும் நம்ம வீட்ல இருந்தபடியே அந்த வேங்கடவனை மனசார நினைக்கிற ஒரு அற்புதமான மாசம் இது. அதுலயும் குறிப்பா இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல நாம அனுஷ்டிக்கிற விரதத்துக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கு. அந்த விரதம் ஏன் அவ்வளோ சக்தி வாய்ந்தது, அதை எப்படி சரியா கடைபிடிக்கணும், வாங்க இத பத்தி நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்னதான் இருக்கு இந்த விரதத்துல? சும்மா ஒரு நாள் நாம பக்தியோட இருந்தா, ஒரு நாள் உணவுல கட்டுப்பாடா இருந்தா நம்ம வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்துடுமா? இந்த கேள்விகளோட வாங்க இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். சரி, முதல்லயே விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இது வெறும் ஒரு சடங்கு கிடையாதுங்க. இது பெருமாள் நமக்கு கொடுக்கிற ஒரு தெய்வீக வாக்குறுதி மாதிரி. நம்ம வாழ்க்கையில இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு இதுக்குள்ளேயே ஒரு தீர்வு ஒளிஞ்சிருக்கு. அடேங்கப்பா, நம்ப முடியுதா உங்களால? ஒரே ஒரு புரட்டாசி சனிக்கிழமை விரதம் ஒரு கோடி புண்ணியத்துக்கு சமம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, நாம செய்யற சின்ன சின்ன நல்ல காரியங்களோட பலனை கூட பன்மடங்கு பெருக்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு இது. இந்த ஒரு விஷயம் போதும் இந்த விரதத்தோட மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்க. இந்த விரதத்தினால கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் ஒன்னா ரெண்டா ஏராளம். இப்போ ஏகாதசி விரதம் இருக்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலே அந்த முழு பலனும் நமக்கு கிடைச்சிடும். வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள், துன்பங்கள்னு எதுவா இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். குறிப்பா சனி பகவானோட தாக்கத்தால கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் பிறந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த விரதம் ஏழரை சனி, அஷ்டம சனி மாதிரி பாதிப்புகளோட கடுமையை குறைச்சு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, கண் திருஷ்டி, தீய சக்திகள்னு எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மள அண்டாம ஒரு கவசம் மாதிரி நம்மள காத்து நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் குடும்பத்துல சந்தோஷத்தையும் செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
ஓகே, இவ்ளோ நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த விரதத்தை எப்படி சரியா முறைப்படி செய்யறது? வாங்க அதுக்கான வழிமுறைகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது ரொம்பவே எளிமையானதுதான், யார் வேணாலும் மனசு வச்சா கடைபிடிக்கலாம்.
விரதம்னாலே நாள் முழுக்க பட்டினி கிடக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அது நம்ம மனசையும் உடலையும் ஒருமுகப்படுத்துற ஒரு பயிற்சி. இந்த விரத நாள காலை, மதியம், மாலை, இரவுன்னு நாலு சுலபமான படிகளா பிரிச்சுக்கலாம். இப்படி செய்யறப்போ எந்த குழப்பமும் இல்லாம ரொம்ப எளிதா நம்மால விரதத்தை கடைபிடிக்க முடியும். சனிக்கிழமை காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதும் நம்ம வீட்ல இருக்கிற பெருமாள் இல்லைன்னா திருப்பதி பாலாஜி, மகாவிஷ்ணு படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்துங்க. அப்புறமா ஒரு செம்பு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுல துளசி இலைகளை போட்டு பெருமாளுக்கு படைங்க. அப்புறம் அந்த தீர்த்தத்துல கொஞ்சத்தை நாம அருந்தி விரதத்தை தொடங்கணும். இந்த சின்ன செயல் அந்த நாள் முழுக்க நம்ம மனசையும் உடலையும் பக்தியோட வச்சிருக்க பெரிய உதவியா இருக்கும். சரி, பூஜை செய்யும்போது பெரிய மந்திரங்கள் சொல்லணுமான்னு ஒரு கேள்வி வரும். விஷ்ணு சகஸ்ரநாமம் மாதிரி பெரிய ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சவங்க அதை படிக்கலாம், ரொம்ப நல்லது. ஆனா அதெல்லாம் தெரியாதவங்க கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். நம்ம முழு மனசோட பக்தியோட கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாலே போதும். நம்ம இதயத்திலிருந்து வர்ற அந்த உண்மையான பக்தி தான் பெருமாளுக்கு முக்கியமே தவிர மந்திரங்களோட நீளம் அல்ல.
சாயங்காலம் ஆனா முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போறது ரொம்ப விசேஷம். அங்க போய் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தி பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் சர்க்கரை பொங்கல், புளியோதரை மாதிரி ஏதாவது பிரசாதம் செஞ்சு பெருமாளுக்கு படைச்சு அங்க வர்ற மத்த பக்தர்களுக்கும் கொடுங்க. இப்படி நாம மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது நம்ம விரதத்தோட பலனை இன்னும் பல மடங்கு அதிகமாக்கும். சரி, இந்த விரதத்தோட முழு பலனையும் நாம அடையணும்னா சில விஷயங்களை கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும். ஒரு விளையாட்டுக்கு விதிகள் இருக்கிற மாதிரி தாங்க இந்த விரதத்துக்கும் சில வழிகாட்டுதல்கள் இருக்கு. எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கணும், அத பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல செய்ய வேண்டியவை. இதுல ரொம்ப முக்கியமானது தானம். முடியாதவங்களுக்கு, குறிப்பா வயசானவங்களுக்கு உதவுறது பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அடுத்தது காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது. இது சனி பகவானை சாந்தப்படுத்தும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. ஏன்னா காகம் சனியோட வாகனம். அதோட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபடுறது சனியோட பாதிப்புகள்ல இருந்து நம்மள நிச்சயம் பாதுகாக்கும். இப்போ நாம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். புரட்டாசி மாசம் முழுக்க, குறிப்பா இந்த சனிக்கிழமைகள்ல அசைவம், வெங்காயம், பூண்டு கண்டிப்பா நம்ம சமையல்ல சேர்க்கக்கூடாது. ஏன்னா சாஸ்திரப்படி இந்த உணவுகள் உடல்ல தாமச குணத்தை, அதாவது ஒருவித மந்தத்தையும் கோபத்தையும் அதிகப்படுத்தும். நாம பக்தியோட இருக்கும்போது நம்ம மனசு சாத்விகமா ரொம்ப அமைதியா இருக்கணும். அதுக்கு தான் இந்த கட்டுப்பாடு. கூடவே இந்த விரத நாட்கள்ல கடன் கொடுக்கறதையோ வாங்குறதையோ தவிர்த்துறது நல்லது. நாம இதுவரைக்கும் விரதத்தோட வழிமுறைகள், அதோட பலன்கள் எல்லாத்தையும் விரிவா பார்த்தோம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த விரதம்ங்கிறது வெறும் சடங்கு மட்டும் கிடையாது. இது நம்ம மனசை கட்டுப்படுத்தி, நம்ம நம்பிக்கையை வளர்த்து, நமக்கும் அந்த மகாவிஷ்ணுவுக்கும் இடையே இருக்கிற அந்த பந்தத்தை இன்னும் வலுப்படுத்திக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு. நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த அருமையான வழிகாட்டுதல்கள் எல்லாமே அரகண்ட நல்லூரைச் சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுடைய எழுத்துக்கள் அடிப்படையா வச்சுதான் தொகுக்கப்பட்டிருக்கு. அவருடைய இந்த ஆன்மீக பகிர்வுக்கு நாம நிச்சயம் நன்றி சொல்லணும்.
இறுதியா உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியோட விடைபெறுகிறேன். இந்த விரதத்தோட சடங்குகளை தாண்டி இந்த ஒரு நாள் முழுக்க நீங்க கடைபிடிக்கிற கட்டுப்பாடு, ஒழுக்கம், பக்தி, இது உங்க மனசுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துது? உங்களுடைய ஆன்மீக பயணத்துல இது எதை உணர்த்துது? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் வேறொரு விளக்கத்தில் சந்திப்போம். நன்றி.